Hello guys, welcome to Zara baby cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் நல்லாவே இல்லைன்னு சொல்கிறாங்களா, இல்லை வாய்க்கு நல்லா ஒரு மாதிரி காரம் சாரமாக எதிர்பார்க்குறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் then செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் ஆகும். அதுக்கு வந்து இப்போ என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20லேருந்து 25 பல்லு பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டுன்றதுனால லைட்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பாதி உரித்து வச்சுருக்கேன், பாதி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 2 லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி திக்காக எடுத்து வச்சுருக்கேன். புளியை வந்து நீங்கள் வந்து கூடவோ குறைக்கவோ உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஸோ சட்டி நல்லா சூடாகட்டும். சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் வந்து ஊற்றிக்கோங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலில் தான் வந்து சேர்க்குறேன். ஒரு 1.5 குழிக்கரண்டி வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம். ஸோ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பூண்டு, கருவேப்பிலை அண்ட் then காஞ்ச மிளகா இது எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஆயிலே வந்து வதக்கிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து பாதி வந்து முழுசாக போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சாப்பாட்டோட பிணைஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து அப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு நடுவில் நடுவில் கிண்டி விட்டு இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டு நல்லா வெங்காயம் வதங்க விடுங்க. வெங்காயம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 80% குக் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு நடுவில் நடுவில் கிண்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வந்து வதங்கணும். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவு வந்து வதங்கினதும் இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி கொஞ்சம் கூட போடுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து புளி தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப புளிப்பான மாதிரி ஆகிடும். நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து இந்த புளி தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து தக்காளியை போட்டு தக்காளியை மூடி போட்டு நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும்.
ஸோ தக்காளி பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து ஆப்ஷனல் தான். என்னுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து எல்லா குழம்புலையுமே யூஸ் பண்ணுவேன். டேஸ்ட்டுக்காக, லைட்டாக அந்த கலருக்காகவும் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இது வந்து அம்மா அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இது வந்து ஒரு 2.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க உங்களுக்கு காரம் ஓகேனா. இல்லை உங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கூட இருக்கும் அப்படின்னா 1.25 1.5 போடுங்க, கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஸோ மசாலா வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு அது கூட வந்து புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி வந்து கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திக்காக இருந்ததுனால நான் வந்து ஒரே ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அதனால் இது கூடவே வந்து ஏன்னா நம்ம மல்லித்தூள் போட்டதுனால குழம்பு இன்னும் திக்காகும். அதனால் ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு கொதிக்க விடுங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் நான் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு எப்போவுமே பார்த்து ஆட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு எவ்வளோ சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லியை தூவி சாப்பாடோடு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது கூட ரொம்ப பெரிய காம்பினேஷன்லாம் எதுவுமே வேண்டாம். ஒரே ஒரு ஆம்லேட்டோ இல்லைன்னா வந்து அப்பளமோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so மச்ங்க. Love you all. Bye.